Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மலச்சிக்கலுக்கு குட்பை சொல்வதற்கும் பைல்ஸை தடுப்பதற்கும் பயனுள்ள வழிகள். மலச்சிக்கல் பிரச்சனை ஒருவருக்கு இருந்தால், அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அறிகுறிகளை வெளிக்காட்டும். அதில் சிலருக்கு எடையை குறைப்பது கடினமாக இருக்கலாம். சிலருக்கு கடுமையான தலைவலி ஏற்படலாம். இன்னும் சிலருக்கு அடிக்கடி முகப்பரு கூட வரலாம். மலச்சிக்கல் என்றால் என்ன? மலச்சிக்கல் என்பது ஒருவரது குடல் இயக்கம் அசௌகரியமாக அல்லது அரிதாக இருக்கும் போது ஏற்படும் நிலையாகும். இந்த மலச்சிக்கல் பல நோய்களுக்கான அறிகுறியாக இருப்பதோடு, உடல் சூடு சமநிலையில் இல்லாமல் அதிகரிப்பதையும் குறிப்பதாக ஆயுர்வேத நிபுணர்கள் கூறுகின்றனர். மலச்சிக்கலின் அறிகுறிகள்: தினமும் ஒருமுறை கூட மலம் கழிக்காமல் இருப்பது, மலம் கடினமாக இருப்பது, மலத்தை கழிக்க சிரமப்படுவது, முழுமையடையாத வெறுமை உணர்வு. இப்போது மலச்சிக்கலை சமாளிக்க உதவும் ஆயுர்வேத வழிகளை காண்போம். தண்ணீர். தினமும் போதுமான அளவில் நீரை குடிக்க வேண்டியது அவசியம். இதனால் உடல் நீரேற்றத்துடன் இருப்பதோடு, ஆரோக்கியமான குடலியக்கத்திற்கு உதவி புரிந்து, மலத்தை எளிதில் மலக்குடல் வழியாக வெளியேற்ற உதவி புரியும். எனவே தினமும் குறைந்தது ஏழு முதல் எட்டு வரை டம்ளர் நீரை குடிக்க முயற்சி செய்யுங்கள். டயட். அன்றாட உணவுகளில் நெய் போன்ற ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்கள். அதுவும் நீங்கள் அடிக்கடி மலச்சிக்கலால் அவதிப்படுபவரானால், வெதுவெதுப்பான பாலில் அரை டீஸ்பூன் நெய் அல்லது விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து குடியுங்கள். நெய் ஒரு நேச்சுரல் லூப்ரிகண்ட் மட்டுமின்றி, குடல்களை சுத்தம் செய்யவும் உதவுகிறது. உலர்ந்த கொடிமுந்திரி. தினமும் காலையில் ஐந்து முதல் ஆறு வரை ஊற வைத்த உலர்ந்த கொடி முந்திரியை சாப்பிட்டு, ஊற வைத்த நீரையும் குடியுங்கள். பல ஆய்வுகளின்படி, உலர் கொடி முந்திரிகளை தொடர்ந்து உட்கொண்டு வந்தால், அது மலத்தை மென்மையாக்கி எளிதில் வெளியேற்ற உதவுகிறது. உடற்பயிற்சி. தினமும் உடற்பயிற்சி செய்வது உடலை சுறுசுறுப்பாகவும், ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்வது மட்டுமின்றி குடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் முக்கியமானதாகும். உடற்பயிற்சி செய்வதன் மூலம் பெருங்குடலின் செயல்பாடு தூண்டப்படுகிறது. எனவே மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் தினமும் உடற்பயிற்சியை தவறாமல் செய்யுங்கள். வேண்டுமானால் குடல் ஆரோக்கியத்திற்காக யோகாசனங்களையும் செய்யுங்கள். சுக்கு. சுக்கு ஒரு மிதமான மலமிளக்கியாக செயல்படுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனையால் அடிக்கடி கஷ்டப்பட்டு வந்தால், காலையில் வெதுவெதுப்பான நீரில் சிறிது சுக்கு பொடியை கலந்து குடியுங்கள்.
இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள வழிகளை மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் பின்பற்றினால் குடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயம் தினமும் போதுவான நார்ச்சத்துள்ள உணவுகளை உண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.